இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஈஸியான ஜவ்வரிசி பனியாரம் தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் எதுவுமே ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லாதப்ப நம்ம சீக்கிரமே வீட்டில் ஒரு தோசை மாவு இருந்தாலே போதும், இந்த பனியாரம் ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நான் 100 கிராம் ஜவ்வரிசி எடுத்து ஒரு கப் தண்ணி ஊற்றி அதை 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். அதுக்காக ஒரு வெங்காயம், 2 வெங்காயம் எடுத்தேன். வெங்காயம் அதிகமாக இருந்ததுனால ஒரு வெங்காயமே போதும் அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன். ஒரு மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய். வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருசாக தேவையோ அதே மாதிரி நறுக்கிக்கோங்க. ஜவ்வரிசி உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அதனால் இது வெயில் காலத்தில் அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். மழைக்காலத்தில் ஜவ்வரிசியை கம்மியாகவே யூஸ் பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும். இது 100 கிராம் ஜவ்வரிசி. உங்களுக்கு வேணும்னா தண்ணி, சப்போஸ் இட்லி மாவு உங்களுக்கு தண்ணியாக இருந்ததுன்னா இது ஜவ்வரிசியில் உள்ள தண்ணியை வடிகட்டிக்கோங்க. இல்லை கட்டியாக இருக்குது எனக்கு சரியாக போயிடும்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கட் பண்ணி வச்ச அந்த 2 வெங்காயம் 2 பச்சை மிளகாவையும் அதிலே போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு 10 மிளகு. சின்ன பசங்க சாப்பிட்றதா இருந்தால் அதை லைட்டாக தட்டி போட்டுருங்க. அது உங்களுக்கு முழுசு முழுசாக போனால் பசங்களுக்கு அது பிடிக்காது. அதை கடிச்சிட்டாங்கன்னா காரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு 3 ஸ்பூன் அரிசி மாவு, வீட்டில் இருக்கிற அரிசி மாவு தான். ஒரு கப் அளவு இட்லி தோசை மாவு, வீட்டில் உங்களுக்கு எந்த மாவு இருக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது மாவு எனக்கு தண்ணியாக இருந்தது. சப்போஸ் உங்களுக்கு கட்டியாக இருந்ததுன்னா கரெக்டாக இருக்குது. இது எனக்கு தண்ணி ஆயிடுச்சு. மறுபடியும் கொஞ்சம் மாவு ஆட் பண்ணேன், தண்ணி ஆயிடுச்சு. இதோட ஒரு 2 ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப கட்டியும் இல்லாமல் ரொம்ப தண்ணியும் இல்லாமல் மீடியமாக இருக்கணும். உங்களுக்கு இதில் ரவை போடுறதுனால நல்லா மொறுமொறுன்னு, ரொம்ப அதிகமாக மொறுமொறுன்னு இருக்கும். பணியார குழியில் தேவையான அளவு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரை குழிக்கு மட்டும் மாவு ஊற்றுங்க. ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா மேலே திருப்பி போடுறப்ப அடியில் வேகாது. இதே இது சாதா பணியாரம்னா ஃபுல்லாக ஊற்றினாலும் வெந்துடும். இது ஜவ்வரிசி பணியாரம் ஹாஃப் குழி முக்கால் குழி ஊற்றினா போதும். ரொம்ப மொறுமொறுன்னு ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்ததுங்க.
என்னோடய பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நல்லா பொன்னிறமாக வந்தோடனே அப்படியே திருப்பி போட்டுருங்க. எனக்கு பணியாரம் திருப்பி போடுற குச்சி உடஞ்சிச்சு, அதனால் கத்தி வச்சு திருப்பி போடுறேன். உங்ககிட்ட அந்த குச்சி இருந்ததுன்னா அதை வச்சே போட்டுக்கோங்க. சூப்பரான ரொம்ப டேஸ்டியான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருந்தது. இதுக்கு நீங்கள் சட்னி, தக்காளி குழம்பு, தேங்காய் சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லாம் வெறும் இதாகவே சாப்பிடுவாங்கங்க. நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் 5 நிமிஷத்தில் சூப்பரான ஜவ்வரிசி பனியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போன வீடியோவில் தக்காளி சுகரும் வச்சு ஒரு டெட் செல் எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு போட்டிருந்தேன். அது வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்லை. வாரத்தில் 2 அல்லது 3 நாள் யூஸ் பண்ணாவே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.